குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குரு பகவானுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கிறேன். இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது தான் அதிகமாக எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்க ஒரு கேள்வி. இந்த குரு பெயர்ச்சி எப்போ வருது, இந்த குரு பெயர்ச்சினால எங்களுடைய ராசிக்கு என்னென்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறதான் கேட்டுகிட்டே இருக்காங்க. குரு பெயர்ச்சி அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி நடக்கிறது. இந்த குரு பெயர்ச்சி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மேச ராசி கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகக்கூடியது. வாக்கிய பஞ்சாங்கப்படி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது குரு பெயர்ச்சியானது மாலை சுமார் ஐந்து மணி பதினைந்து நிமிடத்துக்கு நிகழ உள்ளது. அதாவது அஞ்சே கால் மணிக்கு இந்த குரு பெயர்ச்சியானது நிகழ உள்ளது. இந்த குரு பெயர்ச்சியினால் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத நம்ம வீடியோவாக வெளியிட்டிருக்கோம். அதை நீங்கள் ஒருவேளை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் பாருங்கள்.